பட்சத்தில் சம்பங்கி மாலை தான் இருக்கும். ஏன்னா போன வாட்டி நான் ரோஸ் மாலை போட்டிருப்பேன். ஸோ இவருக்காக வந்து நான் எதுக்குமே கணக்கே பார்த்ததும் இல்லை, அந்த மாதிரி என்னை வச்சதும் இல்லை. ஒரே ஒரு மன வருத்தம் எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போன செவ்வாய்க்கிழமை வந்து நான் முருகன்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், முருகா எனக்கு அந்த உனக்கு நான் அந்த பெயிண்டிங் பண்ணணும், உன்னோட இடத்த வந்து நான் பக்காவாக ரொம்ப ஒரு நீ எப்படி ராஜகோலத்தில் இருக்கியோ உன்னோட வீடு எப்படி இருக்கணுமோ அது மாதிரி நான் பண்ணுறேன் முருகா அப்படின்னு. ஏன்னா செவ்வாய்க்கிழமை சொன்னோம், அதுக்கான போதிய பணம் நம்மக்கிட்ட இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணீங்க. அதுக்கப்புறமா வந்து பெயிண்டர்ஸ்க்கு நம்ம வந்து பேசியிருந்தோம். அந்த பெயிண்டர்ஸ் வந்து அவங்க ஒர்க்கில் கொஞ்சம் பிஸியாக இருந்தால தள்ளி போச்சு. அதுக்கப்புறம் மூ புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை யாருமே ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு லீவு தேவை. ஸோ அந்த டைமில் நான் ஃபோர்ஸ் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழை பிடிச்சிக்கிச்சு. இந்த வாட்டி பண்ணணும் அந்த வாட்டி பண்ணணும், இன்றைக்கி பண்ணலாமா நாளைக்கு பண்ணலாமா அப்படின்னா, ஏன்னா நமக்கு வந்து ஒரு விஷயம் நம்ம முருகர் நம்ம கொடுக்கும்போது வந்து கேட்ட உடனே கொடுத்துட்றாருங்க. ஒரு விஷயம் விளையாட்டு காட்டுறாரு, இல்லைன்னு நான் சொல்லலை. நீங்கள் பார்க்க பார்க்குற முருக பக்தி எல்லாருமே நீங்கள் உணர்ப்பீங்க. கேட்ட உடனே கொடுத்துருவாரு. சில விஷயங்கள் விளையாட்டு காட்டு கொடுப்பாரு. ஆனால் அவருக்காக நான் வந்து கொடுக்க வேண்டிய விஷயம் நான் பண்ணணும் முருகா அப்படின்னு சொல்லும்போது வந்து அவர் சீக்கிரம் வந்து அவர் எடுத்துக்க மாட்டுறாரு. அது ஏன்னு எனக்கே தெரியல. கண்டிப்பாக நெ அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமைக்குள்ளே எப்படியாச்சும் நான் பண்ணணும்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கேன். இதெல்லாம் விடுங்க, ஒரே விஷயந்தாங்க.